அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு இந்த ஜனவரி மாதத்தோட மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால் யாருமே தயவு செய்து இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. ஒரு நாள் கிழமை வருதுன்னா அந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி வந்து நாம் நம்மை தயார்படுத்தி கொள்வது தான் நல்லது. அந்த வகையில் இந்த வருடத்தோட முதல் அமாவாசை, அதுவும் தை அமாவாசை, இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று வருகின்றது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அமாவாசை வந்தால் கூட நம்ம வந்து வருஷத்திலேயே மூன்று அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைக்கும் நீங்க உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுடைய முன்னோர்களுக்கான கடமைகளை நீங்க சரிவர செய்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறத அடைய முடியும். ஆமாங்க, நம்ம கண்களால நம்மளுடைய முன்னோர்களை பார்க்க முடியாது. ஆனா அவங்க இல்லாம நம்ம இந்த நாள்ல இந்த நிலைமையில நீங்க எப்படி இருந்தாலும் அதர்களுக்கு அதற்கு வந்து காரணம் நம்முடைய முன்னோர்கள் தான். ஏதோ நம்ம பிறந்தோம், கஷ்டமும் அனுபவிக்கிறோம், சந்தோஷமும் அனுபவிக்கிறோம். நம்முடைய முன்னோர்களுக்கு நம்முடைய நன்றி கடனை செலுத்தக்கூடிய ஒரு நாள் தான் இந்த நாள். சாதாரணமா யாராவது ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வெளியில இருந்து வராங்க அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு தண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா எவ்வளோ டயர்டா வந்திருப்பாங்களோ, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போலவே தான் நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்துல இருந்து தன்னுடைய சந்ததியினர் தன்னை ஞாபகம் வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறத பா பார்ப்பதற்காக ஒவ்வொரு அமாவாசையும் அவங்க வந்து நம்ம வைக்கக்கூடிய உணவை எதிர்பார்த்து காத்திருப்பாங்களாம். அவ்வளோ தாகம் இருக்குமா, அவ்வளோ பசி எடுக்குமா, நம்ம வீட்டுக்கு வெளியில வந்து காத்துட்டு இருப்பாங்களாம். நம்ம வந்து தர ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்குமா. அதனால தான் இந்த காலத்துல நிறைய பேர் இந்த அமாவாசை படையெல்லாம் பண்றதில்ல, விரதம் கடைபிடிக்கிறது கிடையாது, ஒழுங்கான தர்ப்பணம் அதெல்லாம் வந்து கொடுக்கறதே கிடையாது. அட்லீஸ்ட் காலையில எழுந்திரிச்சதும் அன்னைக்கு ஒரு டம்ளர் தண்ணீர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்வீட்டு ஏதாவது உங்க நிலைவாசலுக்கு வெளியில வைங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு அமாவாசை அன் வருது இல்லையா, அதற்கு முன்னாடி நான் வந்து பதிவா கொடுப்பேன். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு காகத்திற்கு சாப்பாடு வைங்க. காகம் ஒரு உருவிலாவது நம்மளுடைய முன்னோர்கள் வருவாங்க, அல்லது சின்ன சின்ன பூச்சிகள், எறும்புகள் அந்த வடிவத்திலாவது முன்னோர்கள் வந்து நாம் கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டு போனாலே அப்படி வந்து நம்மளுடைய குடும்பம் வந்து அவ்வளோ வளர்ச்சி அடையுமா.
நீங்கள் எவ்வளோதான் ஹார்ட் ஒர்க் போட்டு என்னென்னவோ செஞ்சு பார்க்குறீங்க, முயற்சிலாம் எடுத்து பார்க்குறீங்க, ஆனால் முன்னேற்றமே இல்லை உங்கள் லைஃப்பில் அப்படின்னா அதற்கு முன்னோர் சாபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எப்படி குலதெய்வ சாபம் தோஷம் இருக்குதோ அதே போலவே பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கொடூரமானது. அதனால் நம்ம யாருமே அதில் இருந் அதில் வந்து மாட்டக்கூடாது. நம்முடைய கடமைகளை நம்ம ஒழுங்காக செய்யணும். அந்த வகையில் வரக்கூடிய தை அமாவாசை என்று நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் சமைக்க வேண்டிய சில காய்கறிகள் அப்படின்னு இருக்குது. நாம் சமைக்கக்கூடாத காய்கறிகள் அப்படிங்கிறத ஒரு லிஸ்டே இருக்குங்க. இது வந்து நம்மளா சொன்னது கிடையாது, காலம் காலமாக நம்முடைய சாஸ்திரங்கள் வகைப்படுத்தி வைத்தது. அதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ அமாவாசையில சமைக்கக்கூடாத காய்கறிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஏன்னா ரொம்ப நாளாவே ஒவ்வொரு மாசமும் இந்த அமாவாசை வரும்போது நிறைய பேருக்கு இதுல வந்து குழப்பம் இருக்கு. நிறைய பேர் இந்த காய்கறியை சமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய வந்து சந்தேகங்கள் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் தெளிவாக புரிகிறபடி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு கிளியர் கட்டான பிக்சர்ஸோட நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்குறேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு ஐடியா வரும். ஏன்னா நிறைய பேர் அப்பளம் வந்து பண்ணலாமா, இல்லை பாயசம் பண்ணலாமா, பாயசத்தில் சர்க்கரை ஆட் பண்ணலாமா, இல்லை வெல்லம் ஆட் பண்ணலாமா அப்படின்ட்டுலாம் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கிறீங்க. இப்போது அது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிடுங்க. இப்போது எந்த காய்கறிகள்லாம் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முட்டைக்கோஸ், நூல்கோல், முள்ளங்கி, கீரை வகைகள், உருளைக்கிழங்கு, கேரட், கத்திரிக்காய், வெண்டைக்காய், புரோக்கோலி, பட்டாணி, வெங்காயம், பூண்டு, தக்காளி, வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, முருங்கைக்காய், கோவக்காய், சௌசௌ, பீட்ரூட் மற்றும் பச்சை மிளகாய். கிட்டத்தட்ட எல்லா காய்கறிகளையுமே நீங்கள் சமைக்கக்கூடாத லிஸ்ட்டில் சொல்லிட்டீங்க. வெங்காயம்லேருந்து தக்காளியிலேருந்து பச்சை மிளகாலேருந்து எதுவுமே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்ன காய்கறி தான் நாங்கள் அமாவாசையில் சமைக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். இதை ஏன் வந்து நம்முடைய முன்னோர்கள் இதை சமைங்க, இதை சமைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அன்றைய நாள் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்கும். அப்படி சந்திரன் வந்து அந்த நேர்கோட்டில் இருக்கும் பொழுது நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில பிரச்சனைகள் வரும். நீர் சத்து அப்படிங்கிறது நம்ம உடம்புல குறையுமா. அத மாதிரி மூளைக்கும் நரம்பு மண்டலத்திற்கும் அன்றைய தினம் வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்துமா சந்திரன் அந்த மாதிரி நேர்கோட்டில் இருக்கும் பொழுது. ஸோ இதை எல்லாத்தையும் இந்த சயின்டிஃபிக் சேஞ்சஸ்லாம் காம்பன்சேட் பண்ணுறதுக்காக தான் நம்முடைய சாப்பாட்டில் சோடியமும் பொட்டாசியமும் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது மட்டும்தாங்க காரணம் ஏன் வந்து இதை சமைக்கலாம் இதை சமைக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னு. அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் பிரபஞ்ச ஆற்றல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். அதனால் நம்முடைய வந்து மனதளவில் நம்ம கொஞ்சம் பதட்டத்தோட இருப்போம், கொஞ்சம் மன எழுச்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அமாவாசை நாட்களில் எந்தவித முக்கியமான முடிவுகளும், உங்களுடைய குடும்பம் சார்ந்த முடிவுகளும் சரி அல்லது உங்களுடைய தொழில் சார்ந்த முடிவுகளும் நம்ம எடுக்கக்கூடாது. அன்றைய தினம் வந்து நம்ம மனம் வந்து கொஞ்சம் அதிக படபடப்புடன் காணப்படும் அப்படிங்கிறதால தான் அந்த நாளை முழுவதுமே முன்னோர் வழிபாடு, தெய்வ வழிபாடுகளில் நம்ம ஈடுபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த நாள் வந்து நம்ம கடினமான வேலைகளையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே மனதில் சில பிரச்சனைகள் வரும்போது உடம்புல நம்மளுக்கு இந்த உண்ணக்கூடிய காய்கறிகளால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காய்கறிகளை சமைத்தால் அன்றைய தினம் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வாங்க என்னென்ன காய்கறிகள் சமைக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அவரைக்காய், புடலங்காய், பைத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சர்க்கரைவள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், கருவேப்பிலை, பயத்தம்பருப்பு, உளுந்து, கோதுமை, வெல்லம். அன்றைய தினம் கவனிக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயங்க, நீங்க சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய பருப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க துவரம் பருப்பை தான் எப்பொழுதும் பயன்படுத்துவீங்க அப்படின்னா அன்றைய தினம் நீங்க துவரம் பருப்பை தவிர்த்துட்டு பாசிப்பருப்பை வைத்து சாம்பார் ரெடி பண்ணுவது அல்லது கூட்டு இத மாதிரியான விஷயங்களை நீங்க சமைக்கலாங்க. துவரம்பருப்பு பயன்படுத்துவதை தவிர்த்தால் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம நிறைய காய்கறிகள் பார்த்தோம், எது சமைக்கணும் எது சமைக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நிறைய பார்த்தோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அன்றைய தினம் நீங்கள் சமைச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு காய்கறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் தாங்க. இந்த வாழை மரத்துலேருந்து கீழே கிடைக்கக்கூடிய இந்த வாழைக்காய் ஆகட்டும், வாழைப்பூ ஆகட்டும், வாழைத்தண்டு ஆகட்டும், அந்த அமாவாசை தினத்தில் அதை சமைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் நீங்கள் வாழைக்காயை பயன்படுத்தி ஏதாவது ஒரு வகையில் அன்றைய தினம் நீங்கள் சமைச்சிங்கன்னா முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.